நோண்டிக்கிட்டு நிக்கிறீங்க.
உங்களுக்கு சர்வீஸ் ஆயிருச்சு, எனக்கு சர்வீஸ் இல்லடா, எதுலையுமேடா.
ஏ எதுல சொல்லிக்கிட்டு இருக்கா? யூடியூப் வேற எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அம்மா நீங்க நினைக்கிறது தான்டா தவறு.
ஏன்னா மத்த யூடியூப் சேனல் கூட எடுத்து எடிட் பண்ணி போறதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
அம்மா
இந்த MKR Radhakrishnan YouTube இருக்கு பாருங்க, அது இந்த தம்பி முருகன் இருக்கான் பாருங்க, உடனேக்கு உடனே போட்டுடுறாங்களே.
அம்மா நம்ம நாடா முடிஞ்சு வீட்டுக்கு போகணும், உடனே உடனே போட்டாச்சு.
அதனால இவங்க கிட்ட தப்பிக்கவே முடியாது.
ஏன் தப்பிக்க?
அதனால வார்த்தை தெளிவா பேசுங்க. மோசமான பசங்க உடனே போட்டு டெலிகாஸ்ட் பண்ணிடுறாங்க.
அப்படியாடா?
ஆமா.
சரி, அது எப்படி இருக்கட்டும், எது எப்படி இருந்தாலும் உன்னை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
காதல் பண்றீங்களா?
ஆமா.
எத்தனாவது புள்ளையா என்ன பண்றீங்க?
அம்மா நான் ஒரே ஆள்தான்.
நீங்க ஒரு ஆள் தான், என்னைய மட்டும்தான்.
அம்மா உன்னை தவிர நான் வேற யாரையும் இதுவரை நான் எட்டியோட பார்த்தே இல்லை.
எட்டாவது புள்ளையா?
இதுவரை எட்டியோட நான் பார்த்தே இல்லை.
இப்படிதான் சங்கத்துல 4 புள்ளைகிட்ட சொன்னேன்னு உள்ள ஜெயப்பிரியா சொல்லிக்கிட்டு இருக்கா.
அது சொன்னது உண்மைதான். எட்டி பார்க்கலன்னா அவங்க வீட்டை சுத்தி கதவை மூடிடுறாங்க.
ஓஹோ.
இப்ப நம்ம எப்படித்தான் பார்க்க முடியும்?
அதனால நீங்க என்ன பண்றீங்க, கடைசி ஆசை உங்களுக்கு இதோட முடியட்டும்,
எதோ ஏதோ ஏம்மா வாழ்க்கைன்னா ஏதாவது முடிவு இருக்கணும்டா.
இதோட முடியட்டும். இல்லைங்க, என்னுடைய ஜாதகம் அந்த மாதிரி, என்ன தொட்ட நீ கெட்ட.
அப்படி நினைக்கிறதான் தவறு. நம்ம வாழ்க்கைன்னா அப்படி இல்லை.
எப்படி?
எதை தொட்டாலும் சிறப்பு தான். நம்ம நல்ல எண்ணத்தோட தொட்டோம்னா எல்லாமே சிறப்பு தான்மா.
அடடா, உண்மையிலுமே நீங்க சொல்ற வார்த்தை முகரைய பார்த்து பேசி, எதை பார்த்து பேசிட்டு இருக்க?
நான் உங்களை தான்
ஐயே, உன் பழக்க வழக்கம் சரியில்லையே.
நானும் தொடலாம் தான் பார்க்கிறேன், தொடவே விட மாட்டேங்கிறேன்.
எதை சொல்லி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
உங்களை இது ஒன்றேன்
ஐயே, இதுக்கு முன்னே இவன் பொம்பளையே பார்த்தது இல்லையாட்டிருக்கு.
தம்பி மணி, நான் காதல் பண்ணாடா, நீ அங்கிட்டு போய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அதனால நான் உங்களை போனா போன இடம் தான், வந்தா வந்த இடம் தான். அதனாலம்மா நான் உன்னைய நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
பண்ணுங்க. ஏ, என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மைக்கு வீணு பண்ண.
சரியா இருக்கான்னு பார்த்தேன்.
அது சரியா தான் இருக்கு.
அடப்பு இருக்கப்படா எந்த விஷயத்துலயும்.
கார்த்திக் ராஜா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காதல் பண்றீங்களோ இல்லையோ, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி காதல் பண்ணுங்க.
நீ ஏம்மா என் காதல் பாடுனாலே உனக்கு பிடிக்கும்.
அப்படியா?
நான் எதை செஞ்சாலுமே உனக்கு பிடிக்கிற மாட்டேன்.
அதுதான் உங்க பாட்டுக்கு நான் அடிமை.
நாளை எனது அன்பு ரசிகர் விருப்பத்திற்காக மதுரையிலிருந்து குமாரவேல் தானே, பூமாரி எனது அன்பு சகோதரர் 2 நாளாவே அண்ணே உங்க அந்த பாட்டை பாடுங்க பாடுங்க. இன்னைக்கு அவர் விருப்பத்திற்காக எனது சொந்த பாடல் நானே தயாரித்து நானே பாடிய பாடல், பட்டி தொட்டி எல்லாம் பேரும் புகழை சம்பாதிச்சு கொடுத்த பாடல். அந்த பாடலை பாடிவிட்டு கலைப்பணியை துவங்குவான். அத்த மகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே. அத்த மகளே உன் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே. அமரத்து மாங்கோலந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி, உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுரன் ஓ மாமண்டி, என் அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததும் என்னங்கோலையே. அத்தங்கர ஓரத்தில் அத்தனை விட்டு உனக்காக காத்திருந்தே, ஆடி உனக்காக காத்திருந்தே. அம்மக்கார ஓரத்தில கண்மணிய நீ கட்டி நீ அணைச்சிக்கிட்டே, கட்டி நீ அணைச்சிக்கிட்டே. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசோ. நினைச்சு பாரடி
ஒரு நிமிஷம் மாமன் பாசம்.
உனக்கு புரியும் என் அத்த மகளே
என் செப்பு சேலையே
பார்த்ததும் ஆசைப்பட்ட
தென்னங்கோலையே.
பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்த இன்னும் நானும் மறக்கலையே, ஆடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்த ஒரு பூஜை சாமிக்கும் தான் தெரியும் அடி, சாமிக்கும் தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது
ஒரு நிமிஷம்,
மாமே நினப்பு பல வருஷம். என் அத்த மகளே
செப்பு சேலையே
பார்த்ததுமே ஆசைப்பட்டேன்
தென்னங்கோலையே.
மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது உன்முகமும் ஜொலிக்குதடி.
செவப்பது போல
மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கு என் மனமும் வலிக்குதடி.
மணித்துளியாக
உன் கண்ணில் ஓர பார்வடியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவு ரெண்டி ஓமாமண்டி.
அத்த மகனே என் செருப்பு சேலையே உன்னை
நான் பார்த்ததும் ஆசைப்பட்டு தென்னங்கோலையே. என் காதல் சொல்லிட்டேன்.
உங்களை பார்த்தது என்னுடைய காதல்.
கைதட்டின 4 பேருக்கு நன்றி.
உங்க நிறத்துக்கு தகுந்த மாதிரி நான் உங்களை எப்படி விரும்புறேன் தெரியுமா?
எப்படி காதல் எடுத்து சொல்லுங்க.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கார்த்திக் ராஜா, கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே, கருத்த மச்சான்,
நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா, உன்னை நெடுநாளா நினைக்கிறேனே, நினப்பு இருக்கா?
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
ஆமோ
நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா ஏங்குற என் கருத்த மச்சான்.
ஆமோ
நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையை எனக்கு இல்லைன்னு தோணுதையா.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கன்னி மனசுக்குள்ளே இருக்கிறீங்க கருத்த மச்சான்.
நீ கொடுத்த ஒத்த ரூபாய பத்திரமா நான் வச்சிருக்கேன், நீ இல்லாத வாழ்க்கையை எனக்கு இல்லைன்னு நினைச்சிருக்கேன். நீ கொடுத்த ஒத்த ரூபாய பத்திரமா நான் வச்சிருக்கேன், நீ இல்லாத வாழ்க்கையை எனக்கு இல்லைன்னு நினைச்சிருக்கேன். ஆசையுள்ள நாமா நாம
நம்ம சேர்ந்து வாழலாமா,
ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுமா, ஆசையுள்ள மாமா நாம
பார்த்து சொல்லலாமா, நம்ம சேர்ந்து வாழலாமா?
ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா, ஆசையுள்ள மாமா நாம சேர்ந்து பேசலாமா. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், ஏ மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
ஒரு தந்தன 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 தானானே, தந்தன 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 தானானே,
ஆமா ராசா,
தந்தன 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 தானானே, தந்தன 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 தானானே, தந்தனா தன தந்தனா தன தந்தன தானனா, தந்தனா தன தந்தனா தன தந்தன தானனா,
அள்ளி மலர்ந்திருக்கு அதுக்குள் நேரம் காத்திருக்கு,
தந்தன தான தான தந்தன தான
மல்லி வெடிச்சிருக்கு அதுக்குள் நேரம் பூத்திருக்கு,
தந்தன தான தான நன்னா தந்தன தான.
அள்ளி மலர்ந்திருக்கு அதுக்குள் நேரம் காத்திருக்கு, மல்லி வெடிச்சிருக்கு அதுக்குள் நேரம் பூத்திருக்கு.
இல்ல மாமா நம்ம வார்த்தை பார்க்கலாமா,
பாசமுள்ள மாமா நம் பழகி பக்கத்துல வந்து ஒரு வார்த்தை சொல்லு மாமா, பாசமுள்ள மாமா நாம பழகி பார்க்கலாமா, பக்கத்துல வந்து ஒரு வார்த்தை சொல்லு மாமா, பாசமுள்ள மாமா நாம பழகி பார்க்கலாமா.
ஐ ஐ வாசலாமா.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான்,
மச்சான் கருத்த மச்சான், கன்னி மனசுக்குள்ளே இருக்கிறீங்க கருத்த மச்சான்.
நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான்,
நெடுநாளா நினைக்கிறேனே மனசுக்குள்ளே.
நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையை எனக்கு இல்லைன்னு தோணுதையா.
இருக்குதையா.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான்,
கருத்த மச்சான், கருத்த கண்ணி மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்த மச்சான்.
நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா ஏங்கிருக்கேன் கருத்த மச்சான்.